வணக்கம். பொதுவா சென்னையில இருந்து புறநகர் பதி பகுதியில் வாழற மக்களுக்கு அவங்கவுங்க ஒரு சங்கங்களின் மூலமாக சென்னையில ஒரு அலுவ அலுவலகம் வைத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வார்கள். ஒரு குடும்பம், ஒரு தலைமுறை, இப்படியெல்லாம் ஒரு சேர்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு சங்கம்னு ஒன்று இருக்கு, ஒரு ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்கு சென்னையில. ஆனா கடந்த ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு அப்படி ஒரு விஷயம் வந்து சென்னையில இல்லை. அதற்காகத்தான் முதல் முதலாக தேவேந்திர குல வேளாளர் சென்னை உதவி மையம் அப்படிங்கிற ட்ரஸ்ட்டை திரு பாரத் கென்னடி அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சென்னை உதவி மையம் ட்ரஸ்டுடைய நோக்கம் என்னன்னா, தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு, குறிப்பா சென்னையில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அல்லது சென்னையை நோக்கி வருபவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதுதான் முதன்மை நோக்கம். அந்த உதவிகளில் மருத்துவ உதவி, கல்வி வளர்ச்சி உதவி, காவல்துறை சம்பந்தமான உதவிகள், இப்படி வழக்குகள் சம்பந்தமான உதவிகள், இப்படி பல்வேறு வகையான உதவிகளை செய்வதுதான் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சென்னை உதவி மையம் அறக்கட்டளையுடைய முக்கிய பங்களிப்பாகும். இந்த முயற்சியை வந்து திரு பாரத் கென்னடி அவர்கள் எடுத்திருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்குன்னு ஒரு சென்னை தலைநகரில் ஒரு செயல்படக்கூடிய அலுவலகம் இல்லாமல் இருந்தது. அந்த அலுவலகம் செயல்படும் போது ஒட்டுமொத்த ஒரு கோடி தேவேந்திர குல வேளாளர்களும் ஒன்றாக சங்கமிக்கக்கூடிய ஒரு இடமாக நம்முடைய ஜூன் இருபத்தி மூணு ஒன்று கூடலில் நாம் நம் அறிவுசார் உறவுகள் அனைவருமே கட்டாயம் ஒரு அலுவலகம் நாம் அதில் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியதற்கிணங்க நாம் இந்த அலுவலகத்தை இன்று ஜனவரி இருபத்தாறு இந்தியாவுக்கு குடியரசு, நம் மக்களுக்கு இன்றைக்கு குடியரசு என்ற நிலையிலே இந்த அலுவலகத்தை துவக்கியிருக்கிறோம். இந்த அலுவலகம் வாரம் ஒரு முறை பல்வேறு வகையான மருத்துவ உதவி, தொழில் உதவி, கல்வி உதவி, காவல்துறை உதவி அனைத்துமே அனைத்து சமூகங்களுக்கும் செய்யக்கூடியது. சென்னை மையத்திலே வரக்கூடிய அனைவருக்கும் நாம் செய்யக்கூடிய கடமை. மாதம் ஒரு முறை மருத்துவ முகாம், மாதம் ஒரு முறை கல்வி முகாம், மாதம் ஒரு முறை சித்த மருத்துவ முகாம், இப்படி பல்வேறு செயல்பாடுகளை செய்வதற்காக இந்த அறக்கட்டளையை துவக்கியுள்ளோம். இந்த அறக்கட்டளையை அகில உலகமே இன்று பாராட்டுகிறது. அதற்கு வழிவகை அமைத்த நம் உறவுகள், அறிவுசார் பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு நமது டெல்லி பிரதிநிதி அண்ணன் அவர்களை, ஏ கே எஸ் விஜயன் அவர்களை கூப்பிடும் போது உடனடியாக வருகை தந்து இன்று அனைவருக்கும் அவர் கைகளினாலேயே வருகை தந்த உறவினருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வித்தார்கள். ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே சீஃப் அனஸ்தீசியா டாக்டராக இருக்கக்கூடிய Velliangiri sir, Kannadasan I R S, Sundar I R S மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அனைத்து உறவினர்களும் பேராசிரியர்களும் வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தால வந்து சொந்தமாக ஒரு கல்வி கட்டிடம் கட்டுவதற்கும் கல்வி நிறுவனங்கள் நடத்துவதற்குமான முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். மாணவர்களுக்கு கல்வி கடன், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நிறைய இடங்களில் காவல்துறை பிரச்சனைகள் போன்றவைகளுக்கும் நீதித்துறையில் நீதிக்கும் அனைத்து துறைகளிலும் நமக்கு உதவுவதற்காக இது துவக்கப்பட்டுள்ளது. நன்றி.
தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்த பல நூற்றுக்கணக்கான மக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியுள்ளனர். திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரு திமுகவை சேர்ந்த டெல்லி பிரதிநிதி திரு ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் இந்த அறக்கட்டளைக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். வாருங்கள், நாம் அதையும் கேட்போம்.
சென்னை வாழ் தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தின் சார்பில் உதவி மையம் என்கிற இந்த மையத்தை நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர்கள் இன்றைய தினம் துவக்கியிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக மகளிர் சகோதரிகள் தான் தங்களுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று நான்கு பேர் சேர்ந்து ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த மையத்தினுடைய நோக்கம் எதிர்காலத்தில் சிறந்த தொழில் முறை வல்லுநர்களாக உருவாக்குவதே மிகுந்த நோக்கம். அதோடு மட்டுமல்லாமல் கல்வி வளர்ச்சியில் அரசு பல்வேறு வகையில் உதவி செய்தாலும் அந்த உதவிகளை முறையாக அந்த மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற மகத்தான பணியினை இந்த சமூக சேவை மையம் செய்திடும் என்கிற முறையில் அந்த சங்கத்தை துவக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சங்கத்தினுடைய முதல் அவர்களுடைய எண்ணமே அனைவரையும் தொழில் முனைவோர் ஆக்குகிற மகத்தான பணிதான்.
ஏன் நீங்கள் என்றால் இங்கே அனைத்தும் அரசு ஊழியர்களால் இந்த சங்கம் துவக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த அமைப்பு துவக்கப்பட்டிருந்தாலும் அனைவரும் அரசு ஊழியர்கள் ஆகிற வாய்ப்புகள் குறைவாக இருக்கிற காரணத்தால் அதற்கும் முன்னுரிமை கொடுத்து அதைவிட தொழில் வல்லுநர்களாக முன்னேற்ற வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் இந்த அமைப்பை தொடங்கி இருக்கிறவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக்
இல்லை, இப்போ ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் அந்த அரசு தேர்வுக்கான மையங்கள்லாம் நிறையா அந்த போல சமூகத்தினருக்கு வச்சுருக்காங்க.
ஆமாம், அது அதே போல தான் இது இந்த மையத்தினுடைய நோக்கமும் அதுதான்.
அறக்கட்டளையும் துவக்கிறோம்.
அறக்கட்டளை இந்த மையத்தினுடைய அறக்கட்டளையுடைய நோக்கமே அத்தனை மாவட்டங்களிலிருந்து அரசு தேர்வு எழுதி செல்கிறவர்களுக்கு வழிகாட்டுகிற மையமாக இந்த மையம் அமையும்.
தென் மாநிலங்கள்ல இருந்தது இப்போ வட மாநிலங்கள்.
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாக சமுதாயம் சார்ந்து சென்னை வாழ் மக்களுக்கு சமுதாயம் சார்ந்து இது போன்ற ஒரு அறக்கட்டளை உதவி மையங்கள் இருப்பது மிக அவசியமாகும். ஏன் என்று கேட்டால், அவர்கள் ஏதோ ஒரு சிக்கலில் தவிக்கும் போது, ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது யாரிடம் தான் சென்று கேட்டு நியாயம் கேட்பது? ஏன்னா அது வந்து சென்னை, அங்க வந்து ஏமாற்று பேர் வழிகள் நிறைய பேர் இருப்பார்கள். அதனால எப்படி அவங்க வந்து ஒரு விஷயத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். அதற்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை மூலம் தான் சார்ந்த சமூகங்களுக்கு உதவி புரிவதற்கு இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுப்பது ஆகச்சிறந்த விஷயங்களில் ஒன்று. அந்த வகையில் மிக சீரோடும் சிறப்போடும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சென்னை உதவி மையம் ட்ரஸ்ட் இதை ஆரம்பித்திருக்கும் பாரத் கென்னடி அவர்களுக்கு நாம் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இது சவுத் வாய்ஸ், நான் உங்கள் கவிராஜா. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.